من اللغتين في أكثر الكتب.
இந்த காணொளி மூன்று விடயங்களை அலசப்போகிறது. நேதாஜி இறப்பின் மீதான சந்தேகங்கள், நேதாஜி பிறப்பும் வாழ்வும், நேதாஜிக்கும் தமிழர்களுக்கும் இடையே உள்ள தொடர்பு. ஆகஸ்ட் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு நேதாஜி பயணம் செய்த விமானம் பர்மோசா தீவுக்கு அருகே விபத்துக்குள்ளாகி அவர் இறந்துவிட்டார் என ஜப்பானிய வானொலி அறிவித்தது. ஆனால் நடந்தது என்னவென்றால், ஆகஸ்ட் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு பர்மோசா வழியாக மன்சூரியா செல்ல நேதாஜி தன் தோழன் ஹிபிப் உடன் விமானத்தில் ஏறினார். ஆகஸ்ட் பதினெட்டு தைப்பேவில் விமானத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக நேதாஜி இறந்துவிட்டார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் தைவான் அரசு அப்படி ஒரு விபத்து ஏற்படவில்லை என மறுத்தது. அடுத்ததாக நேதாஜி தனது படைக்கு உதவ கோரி ரஷ்யாவுக்கு பயணம் மேற்கொண்டார். அப்போது இறந்துவிட்டார் என சொல்லப்படுகிறது. japan படை விமானமான மிட்சுபிஷி இருபத்தி ஒன்று விபத்தில் சிக்கி பலத்த காயத்துடன் நேதாஜி மருத்துவமனையில் இறந்தார் என்று சொல்லப்படுகிறது. பின் japan தலைநகரம் டோக்கியோவில் உள்ள ரென்கோச்சி என்ற கோவில் பகுதியில் நேதாஜி உடல் புதைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. முன்னர் கூறியவாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினெட்டு தைவானில் விமானம் விபத்து ஏற்பட்டு நேதாஜி இறந்ததாக சொல்லப்படுகிறது. பின் அவரது உடல் எரிக்கப்பட்டு அதன் சாம்பல் japan தலைநகரம் டோக்கியோவில் ரென்கோஜி என்ற புத்த கோவில் பகுதியில் வைக்கப்பட்டு உள்ளதாக சொல்லப்படுகிறது. இப்படி நேதாஜியின் இறப்பு இன்றும் சந்தேகத்திற்கு ஒன்றாக இருக்கிறது. அவரது மரணம் இன்று வரை விடை தெரியாத புதிராகவே நீடிக்கிறது. ஆனால் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் உயிரோடு உள்ளதாகவும் நிச்சயம் திரும்பி வருவார் என்றும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பல கூட்டங்களில் அப்போது பேசியுள்ளார். ஆகஸ்ட் இருபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து அன்று ஜப்பானிய செய்தி நிறுவனம் ஆகஸ்ட் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து அன்று தாய்பேயில் வானூர்தி தளத்தில் நடந்த விபத்தில் போஸ் இறந்ததாக அறிவித்தது. ஆனால் தைவான் நாடு அப்படி ஒரு வானூர்தி விபத்து நடக்கவில்லை என மறுத்தது. இந்த செய்தி இந்திய மக்களை நிலைகுலையச் செய்தது. நேதாஜி இறந்துவிட்டார் என்பதை பலர் நம்ப மறுத்தனர். நேதாஜி இறந்து விட்டார் என்றால் அவர் உடல் ஏன் இந்திய மக்களிடம் ஒப்படைக்கவில்லை என்றும் கேட்டனர். ஆயினும் நேதாஜியுடன் பயணம் செய்த படுகாயமடைந்து தப்பிய ஹபீப் உர் ரஹிமான் நேதாஜியின் உடல் தகனம் செய்யப்பட்டதை தன் கண்ணால் பார்த்ததாக கூறினார். ஆயினும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் முதன் முதலாக மற்றும் பல தலைவர்கள் நேதாஜி உயிருடன் இருக்கிறார் என்றே கூறி வந்தனர். சிலர் அவர் துறவி வேடத்தில் இந்தியாவில் வசிப்பதாகவும், சிலர் அவர் சோவியத் ஒன்றியத்துக்கு தப்பி சென்று விட்டதாகவும் நம்புகின்றனர். இந்தியா சுதந்திரம் அடைந்த பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஏப்ரல் மாதம் முன்னாள் பிரதமர் நேரு ஆட்சியின் போது நேதாஜி பற்றிய உண்மைகளை கண்டறிய மூவர் கொண்ட சானவாஸ் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டது. அந்த ஆணையம் டோக்கியோ, சைகோன், பாங்காங் உள்ளிட்ட பல இடங்களுக்கு சென்று விசாரணை நடத்தியது. இறுதியில் ஆணையத்தின் மூன்று உறுப்பினர்களில் இரண்டு பேர் வானூர்தி விபத்தில் நேதாஜி இறந்தது உண்மை, டோக்கியோவில் உள்ள புத்தர் கோயிலில் இருப்பது அவருடைய அஸ்திதான் என்று அறிக்கை கொடுத்தனர். மூன்றாவது உறுப்பினர் சுரேஷ் சந்திரபோஸ் நேதாஜியின் அண்ணன் இதை ஏற்க மறுத்து தனி அறிக்கை கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஜூலை மாதம் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி ஆட்சியின் போது ஓய்வு பெற்ற பஞ்சாப் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி ஜி டி கோசலாவை கொண்ட ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டது. அவர் japan, தைவான் உட்பட பல நாடுகளுக்கு சென்று விசாரணை நடத்தி வானூர்தி விபத்தில் நேதாஜி இறந்தது உண்மைதான் என்று உறுதியாக அறிக்கை தந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் ஆட்சியின் போது முகர்ஜி ஆணையம் என மூன்றாவது ஆணையம் ஒன்று நியமிக்கப்பட்டது. இதில் முகர்ஜி ஆணைய அறிக்கை இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மே பதினேழாம் தேதி நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இதில் ஜஸ்டிஸ் முகர்ஜி சமர்ப்பித்த அறிக்கையில் நேதாஜி விமான விபத்தில் இறக்கவில்லை என்றும் சோவியத் ரஷ்யாவிற்கு தப்பிச் சென்றிருக்கலாம் என்றும் கூறியது. அதனால் நேதாஜி மரணம் குறித்த தெளிவான முடிவிற்கு அந்த அறிக்கை முன் வரவில்லை. உத்தரப்பிரதேசத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து வரை வாழ்ந்த இந்து துறவி பகவான்ஜி அல்லது கும்நிமி பாபா என்பது சுபாஷ் சந்திர போஸ் என சிலர் நம்புகின்றனர். நான்கு சம்பவங்கள் அத்துறவி போஸ்தான் என நம்ப காரணமாகின. அத்துறவியின் மரணத்தின் பின் அவரது உடைமைகள் நீதிமன்ற உத்தரவின்படி உடைமையாக்கப்பட்டன. இது பின்பு முகர்ஜி ஆணையத்தால் சோதனைக்குட்பட்டு துறவி மரணமானதும் முகம் அமிலம் மூலம் சிதைக்கப்பட்டு எரியூட்டப்பட்ட சம்பவம் ஐயப்பாட்டிற்கு காரணமாகியது. கையெழுத்தியல் நிபுணர் பி லால் வாக்குமூலத்தில் பகவான்ஜி மற்றும் போஸின் கையெழுத்துக்கள் ஒத்துப்போயின என்றார். ஆயினும் முகர்ஜி ஆணையம் இன்னும் சான்றுகள் வேண்டுமென அந்த கருத்தை நிராகரித்தது. அதேவேளை இந்திய அரசின் போஸின் இறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டில் நடைபெற்றது என்று பார்வையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே பகவான்ஜி தான் போஸ் என்ற நம்பிக்கை மேலும் வலுப்பட்டது. இப்படி வாழ்வும் இறப்பும் பல சுவாரஸ்யமான நிகழ்வை கொண்ட நேதாஜியை ஆங்கில அரசு தான் கொன்றார்கள் என்ற இன்னொரு கதையும் சொல்லப்படுகிறது. gandhi இன் அகிம்சை வழியில் ஆன போர் ஒரு பக்கம் ஆங்கிலேயர்கள் மீது அழுத்தம் தந்தார். நேதாஜியின் இந்திய தேசிய இராணுவமும் தன் பங்கிற்கு அழுத்தம் தந்தது என்பது மறக்க முடியாத மாற்ற முடியாத உண்மை. கொடியின் பிடியை தன் சாவிலும் விடாது பற்றிய திருப்பூர் குமரன் முதல் பல இந்திய சுதந்திரத்திற்கு தன் பங்கை அளித்துள்ளார்கள். ஆனால் அந்த சுதந்திரம் தற்போது எத்தனை பேரால் தற்போது போற்றப்படுகிறது என்பது கேள்விக்குரிய. ஆங்கிலேயர்களுக்கு தன் பங்கிற்கு குடைச்சல் கொடுத்த நேதாஜி என் எதிரியின் எதிரி என் நண்பன் என்ற முழக்கத்தின் கீழ் ஜெர்மனுக்கு எதிரான போரில் இருந்து பிரிட்டிஷ் படைகளை திசை திருப்பும் ஒரு புரட்சியை இந்தியாவில் நடத்த ஹிட்லரின் உதவியை பெறுவதே போஸின் திட்டமாக இருந்தது. அப்போது இந்த செயல்பாட்டில் இராணுவ ரீதியாக உயர்ந்த ஜெர்மனிக்கு எதிரான போரில் பிரிட்டன் தோல்வி அடைய வாய்ப்புள்ளதாக நேதாஜி நம்பினார். இந்தியா மீதான அதன் பிடியை இழக்கும் என்றும் அவர் கணக்கிட்டார். ஆனால் மே இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஹிட்லருடன் ஆன நேதாஜியின் சந்திப்பு ஏமாற்றத்திலேயே முடிந்தது. ஹிட்லர் அவருக்கு உதவ மறுத்துவிட்டார். இரண்டாம் உலகப் போரின் போது இந்தியாவை பற்றி ஒரு புத்தகத்தை எழுதிய ஜெர்மன் வரலாற்று பேராசிரியர் ஜோஹன்னஸ் ஒய்கர்ட் ஹிட்லரின் ஆரிய இனம் பற்றிய வலுவான கோட்பாடுகள் அவர் போஸுக்கு உதவி செய்வதை தடுத்தது என்கிறார். ஹிட்லர் போஸை தன்னை விட இனம் தாழ்ந்தவர் என்று கருதியிருக்கலாம் என்கிறார் அவர். நேதாஜி இல்லை என்றால் இந்தியா சுதந்திரம் அடைந்திருக்க வாய்ப்பில்லை என தமிழக ஆளுநர் ரவி சமீபத்தில் பேசினார். அதுபோல இந்திய சுதந்திரம் பெற யார் காரணம்?
மகாத்மா காந்தியா இல்லை சுபாஷ் சந்திர போஸா என்ற கேள்வி நீண்ட காலமாக நம் மண்ணில் எழுப்பப்பட்டு வருகிறது. இந்திய சுதந்திரம் பல்வேறு காரணிகளால் தீர்மானிக்கப்பட்ட ஒன்று என்பதே உண்மை. வங்கத்தில் வழக்கறிஞராக திகழ்ந்த ஜானகிநாத் bose பிரபாவதி தேவி தம்பதியின் ஒன்பதாவது குழந்தையாக ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி பிறந்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சிறுவயதிலிருந்தே விவேகானந்தரின் ஆன்மீக கொள்கைகளில் மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்தார். தனக்கு ஐந்து வயதான போது கட்டாக் பகுதியில் உள்ள பாப்டிஸ்ட் மிஷன் ஆரம்ப பள்ளியில் தனது கல்வியை தொடங்கினார். ஏழு ஆண்டுகள் அங்கு கல்வி பயின்றார். பின்னர் தன் உயர் கல்வியை கொல்கத்தா ரெவென்சோ கல்லூரியில் பயின்றார். ஆயிரத்தி பதிமூணாம் ஆண்டில் நடந்த தேர்வில் கல்கத்தா பல்கலைக்கழகத்தில் இரண்டாவது மாணவராக சுபாஷ் சந்திர போஸ் தேர்வானார். தற்போது ஐஏஎஸ் எனப்படும் இந்திய குடிமைப்பணி தேர்வுகள் விடுதலைக்கு முந்தைய காலத்தில் ஐசிஎஸ் என்று அழைக்கப்பட்டது. இந்த தேர்வை இந்தியாவில் எழுத முடியாது என்பதால் லண்டனுக்கு சென்று தேர்வு எழுதி முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றார் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். ஆனால் அன்றைக்கு நாட்டையும் மக்களையும் சுரண்டிக் கொண்டிருந்த பிரிட்டிஷ் அரசுக்கு கீழ் கலெக்டராக பணியாற்ற விரும்பாத போஸ் பட்டம் வாங்காமலேயே தாயகம் திரும்பினார். இந்தியாவில் விடுதலை தாகம் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருந்த நேரத்தில் சி ஆர் தாஸ் மூலம் காங்கிரஸ் கட்சியில் இணைந்து அறவழியில் அமைதியான முறையில் போராடத் தொடங்கினார் போஸ். போராட்டங்கள் அவரை சிறைச்சாலைகளுக்கு கொண்டு சென்றது. நேரு உள்ளிட்ட காங்கிரஸ் தலைவர்களுடன் அவருக்கு நட்பு ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டில் gandhi ஆதரித்த வேட்பாளரையும் தாண்டி அக்கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மக்கள் அவரை தலைவர் என்று பொருள்படும் நேதாஜி என அழைக்கத் தொடங்கினர். இந்திய விடுதலையை அகிம்சை முறையில் பெற முடியும் என்ற காந்தியின் கொள்கையில் இருந்து நேதாஜி மாறுபட தொடங்கினார். ஆயுத போராட்டத்தின் மூலமே இந்திய சுதந்திர போராட்டத்தை அடைய முடியும் என காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகினார் நேதாஜி.
இந்திய விடுதலைக்காக பிரிட்டிஷ் அரசுக்கு எதிரான நாடுகளின் ஆதரவை பெற Czechoslovakia, Hungary, Poland, Italy, Germany, Austria போன்ற நாடுகளுக்கும் பயணித்தார் அவர். அப்போது ஆஸ்திரியாவை சேர்ந்த எமிலி என்பவருடன் நேதாஜிக்கு காதல் ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இருவருக்கும் திருமணம் நடந்தது. இவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு அனிதா bose என்ற மகளும் பிறந்தார். இந்திய விடுதலைக்காக ஃபார்வர்ட் பிளாக் என்ற அமைப்பை தொடங்கினார் நேதாஜி. அதன் அகில இந்திய தலைவராக நேதாஜியும் தமிழக தலைவராக பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் இருந்தனர். தென் தமிழகத்தில் மதுரை, உசிலம்பட்டி போன்ற பகுதிகளில் சுவரொட்டிகளில் நேதாஜிக்கு என்று ஒரு இடம் உண்டு. அதாவது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கும் தமிழ்நாட்டுக்கும், குறிப்பாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மற்றும் முக்குலத்தோர் சமூகத்துக்குமான தொடர்பு பற்றி விரிவாக பார்க்கலாம். தற்போது மேற்கு வங்கம் மாநிலம் கொல்கத்தாவில் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் முப்பதாம் தேதி ஆயிரக்கணக்கான தமிழர்கள் பால்குடம், முளைப்பாரி ஆகியவற்றுடன் ஊர்வலமாக சென்று வழிபாடு நடத்தக்கூடிய இடமாக இருப்பது கொல்கத்தாவில் உள்ள அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி அலுவலகம். அதன் அருகே உள்ள முத்துராமலிங்க தேவர் சிலை. கொல்கத்தாவில் வசிக்கும் முக்களத்து ஜாதியினரால் இந்த விழா கொண்டாட்டங்கள் நடத்தப்படுகின்றன என சாதாரணமாக ஒதுங்கி செல்ல முடியாது. ஏனெனில் நேதாஜியின் பிறந்த மண்ணாகிய மேற்கு வங்கம் ஃபார்வர்ட் பிளாக், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், முக்குலத்தோர் ஜாதி ஆகியவற்றுடன் தொடர்பு இணைப்பு முக்கியமானதாகும். தேச விடுதலைக்கான அறவழி போராட்டத்தை காந்தியடிகள் தலைமையில் காங்கிரஸ் நடத்திய காலத்தில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஆயுத போராட்டத்தை கையில் எடுத்தார். ஜெர்மனியின் ஹிட்லர் japan ஆதரவுடன் நேதாஜி கட்டமைத்த இந்திய தேசிய இராணுவம். இந்த இந்திய தேசிய இராணுவத்தில் பெருமளவு இணைந்தவர்கள் சிங்கப்பூர், மலேசியா உள்ளிட்ட தென்கிழக்கு ஆசிய நாடுகள் வாழ் இந்தியர்கள். இவர்களில் பெரும் பகுதியானோர் தமிழர்கள். தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களைச் சேர்ந்த முக்குலத்தோர் எனப்படுகின்ற தேவர் ஜாதியினர் வாழ்வாதாரத்திற்காக பிரிட்டிஷ் india காலத்தில் சிங்கப்பூர், மலேசியா உள்ளிட்ட நாடுகளில் உழைத்து வந்தனர். பிரிட்டிஷ் இந்தியாவுக்கு எதிரான விடுதலை போராட்டத்தில் தங்களது காத்திரமான பங்களிப்பை வழங்கி சிறையிலேயே மாண்டவர்கள் பல்லாயிரம் பேர். இப்படியானவர்கள் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தலைமையிலான இந்திய தேசிய இராணுவத்தில் பெரும் திரளாக திரண்டு வலிமை சேர்த்தனர். அவர்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருந்து பெரும் எண்ணிக்கையில் நேதாஜியின் இந்திய தேசிய இராணுவத்தில் இணைந்தவர்கள் முக்குலத்தோர். தமிழ்நாட்டு முக்குலத்தோர் நேதாஜி படையில் இணைய முதன்மை காரணமாக இருந்தவர்தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். நேதாஜி தொடங்கிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தமிழ்நாட்டு முகமாக இருந்தவர் இவர். அக்கட்சியில் அகில இந்திய பொறுப்பும் வகித்தவர். அதனால் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் நிழல் இன்னும் முக்குலத்தோர் வாழும் தென் தமிழ்நாட்டு மக்களிடம் நீடித்தபடியே இருக்கின்றது. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஒரே ஒரு லைக் கொடுத்தால் இந்த காணொளி பல்வேறு நபர்களை சென்றடையும். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நான் கலைச்செல்வன், இது கதாகுரு.